மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா.
Maayan Mayam வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம லக்ஷ்மி நரசிம்ம ராமானுஜ ஜிஎல் அவர்கள்கிட்ட விஷ்ணு மாயாவை பத்தி நம்ம தெரியாத தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
விஷ்ணு மாயான்றவங்க யாருங்க ஐயா?
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தானே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு முழுவதுமே விஷ்ணுமாயா என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வ சக்தி உங்க வாழ்க்கையில துணை வரணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஆயிரம் முறை சொன்னாலும் எத்தனை முறை சொன்னாலும் சொல்ல சொல்ல ஒரு அற்புதமான ஒரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு மாயன் தான். மாயன் மாயன் மட்டுமல்ல, இவனே மாயோன். இந்த விஷ்ணுமாயனை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ கதைகள் இருந்தாலும் கூட என்னுடைய அனுபவத்துல சிவ சக்தி ஐக்கியம், சிவன் பார்வதி இருவருக்கும் வனத்திலே பிறந்த ஒரு அற்புதமான ஒரு குழந்தை. சாபத்தின் காரணமாக கூலிவாகி பூமியிலே அவதாரம் செய்கின்றார். அவதாரம் செய்கின்ற அந்த வனம் அதுதான் கூனி கொன்னுன்னு பேரு. அந்த வனத்திலே சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த ஒரு அற்புதமான குழந்தை. சூழ்நிலையின் காரணமாக அந்த குழந்தையை கூலிவாகை வளர்க்கின்றார். வளர்த்து அந்த குழந்தையை ஆளாக்கி நம் நலன் பொருட்டு நமக்கு நகர்த்துகின்றார்.
அது என்ன மாதிரியான சாபம் ஐயா?
கைலாயம் ஒரு முறை மகா கணபதி குழந்தையாக இருக்கும் பொழுது பசியின் காரணமாக அவர் கதறுகின்றார். அந்த நேரத்துல பசி தானே, அது மனிதனாக இருந்தாலும் தேவதையாக இருந்தாலும் தெய்வமாக இருந்தாலும் பசி வர பத்தும் பறந்திடும் என்பர். அந்த பசியினால் மகா கணபதி குழந்தையை வடிவில் இருக்கும் பொழுது அவர் பசியின் காரணமாக அழத் தொடங்குகின்றார். அப்போ பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியார் அருகில் இல்லை. அந்த நேரத்துல பார்வதியின் தேவிய தோழியரில் ஒருவர் தான் கூலி கூலிவாகை. அவர் அங்கு இருக்கின்றால் அவர் அந்த குழந்தையை எடுத்து அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுகின்றார். அப்போ உடனே தேவி வந்து விடுகின்றார். தன் தன்னுடைய குழந்தைக்கு ஒரு பணிப்பெண் பாலூட்டுவதை கண்டு சிறந்து சபித்து விடுகின்றார். நீ பூமியிலே பிறப்பாய் என்கின்றார். அழுது கதறுகின்றார். உங்களை பிரிந்து நான் எவ்வாறு இருக்கப் போகின்றேன் தாயே என்ற பொழுது, கவலைப்படாதே, அங்கு என் அம்சத்தில் ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு கன்னியாக இருந்து பாலூட்டுவாய் என்று ஒரு சாபம் விடுகின்றார்.
ஐயா, இப்போ விஷ்ணு மாயாவும் சாத்தானும் ஒரே நபர்களா இல்ல வெவ்வேறு நபர்களா?
இந்த குழப்பமும் ஆண்டுகள் பல கடந்தும் இன்றும் நிலவுகின்றது. சாத்தான் என்பது வேற, சாத்தான் என்பது வேற. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா காரைக்குடி, தேவக்கோட்டை போன்ற பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் என்ற ஒரு கவிஞரே வாழ்ந்து மறைந்திருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கும் சாத்தப்பன் சாத்தாயி என்ற பெயர்கள் வழங்குகிறது. சாத்தன் என்பது வேறு, சாத்தான் என்பது வேறு. சாத்தன் என்பது எல்லாம் சிவனுடைய அம்சம்தான். சிவனுடைய பூதகணங்கள்ல ஒரு தலைமை பதவி வகிக்கின்ற ஒரு அம்சம். அந்த வகையில் வரக்கூடியதான் என்னுடைய விஷ்ணுமாயா சாத்தான்.
வியூவர்ஸ்க்கு ஒரு நல்ல தகவலை கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி ஐயா.